அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த Zaaroz நிறுவனத்திற்கு அவங்க ஒரு ஐந்தாண்டு ஆறு ஆண்டு கால வேள்வியா ஒரு நம்ம ஊர்ல இருந்து கொண்டாடணும், நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆப் கொண்டாடணும். அந்த ஆப் வந்து எல்லா வர்த்தகர்களுக்கும் வணிகர்களுக்கும் பயணிக்கு பயண பயனளிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ராம் பிரசாத் அவர்கள் Zaaroz நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதை வந்து வெற்றிகரமா ஒரு ஐம்பது ஊர்ல ஒரு எட்டு லட்சத்தி சொச்ச கஸ்டமர் இன்னி வரைக்கும் எட்டு லட்சத்தி சொச்ச கஸ்டமரை வந்து தினந்தோறும் தொடர்றாரு. இப்ப கடலூர்ல நாலு லட்சத்தி இருபதாயிரம் பாப்புலேஷன், நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பாப்புலேஷன் அப்படின்னா எங்க சிறு வணிகருக்கும் எட்டு லட்சம் பேர் கஸ்டமருக்கு போய் சேர சேரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி இருக்காரு. பன்னாட்டு நிறுவனங்கள் நிறுவனங்கள் பல உள்ளார வந்து முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் ஹோட்டல்காரங்களை வந்து சீரழிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது ஹோட்டல் முதலாளிக்கு தெரியாமையே அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர் வரலன்னா முப்பது பர்சன்ட் தள்ளுபடி, இருபது பர்சன்ட் தள்ளுபடி இவங்களை கேட்காமையே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா மாச கடைசியில வரும் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஒரு ஒரு ஹோட்டலுக்கு பில்லு. அவங்க சம்பாதிக்கிறதே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் தான் இருக்கும், எல்லா செலவும் போக, பிக்சட் காஸ்ட் பினான்சியல் காஸ்ட் போக அதுல ரெண்டு லட்சம் மைனஸ் அப்படின்றக்குள்ள எந்த ஹோட்டல் வந்து நிறைய ஹோட்டல்கள் வந்து மூடிட்டு போற நிலைமைக்கு அவல நிலைமைக்கு ஆளாச்சு. இதை வந்து கருத்துல கொண்டு இன்னைக்கு Zaaroz நிறுவனம் சப்ஸ்கிரிப்ஷன் மோட்ல மாசம் நீ மூவாயிரம் கட்டு, ஹோட்டல்ல என்ன விலையோ அதே விலைக்கு உனக்கு வீட்டுக்கு டெலிவரி கொடுப்போம். நீ கடைக்காரங்க மல்லிகை கடை, அரிசி கடை, மருந்து கடை, எந்த ஒரு கடை பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தா மருந்து கடையில இருந்து அரிசி கடை எல்லாத்துலயும் இருந்தோம், டாஸ்மாக் ஒண்ணு தவிர மிச்சம் எல்லாத்தையும் இவங்க வந்து வீட்டுக்கு அதே விலையில, கடை என்ன விலையோ அதே விலையில டெலிவரி பண்றாங்க. அது மட்டும்.
வணக்கம், நான் ராம்கி நாராயணன், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் ஹோட்டல் அசோசியேஷனோட பிரசிடென்ட். நாங்க Zaaroz ஆப்பை ஏன் செலக்ட் பண்ணோம்னா, Zaaroz ஆப் டிரான்ஸ்பரண்ட் மாடலா இருக்கு. இப்போ பன்னாட்டு நிறுவனங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்க கமிஷன்ஸ் ஜாஸ்தியா சார்ஜ் பண்றாங்க, ஹிடன் சார்ஜஸ்னு நிறைய இருக்கு. இப்போ Zaaroz வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ல வந்திருக்காங்க. சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ல வரும்போது எங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கு, எங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு.
கஸ்டமருக்கும் எங்களோட மெனு ரேட்டுக்கே கஸ்டமருக்கு கிடைக்குது. ஸோ கஸ்டமரும் பெனிஃபிட் ஆகிறாங்க, நாங்களும் பெனிஃபிட் ஆகிறோம். ஸோ ஜாரோஸ் ஆப் வந்து ஒரு வின் வின் கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்ல இருந்து என்ன டிசைட் பண்ணிருக்கோம்னா, இன்னில இருந்து மற்ற ஆப்ஸ் எதையுமே யூஸ் பண்ணல, பன்னாட்டு ஆப்ஸை ஸ்டாப் பண்றோம். ஜாரோஸ் ஆப்பை மட்டும்தான் நாங்க எக்ஸ்க்ளூசிவா யூஸ் பண்ண போறோம். ஸோ அது ஜாரோஸ்க்கும் பெனிஃபிட், கடலூர்ல இருக்க மக்களுக்கும் பெனிஃபிட், ரெஸ்டாரண்ட்ஸ் ஓனரும் ஹாப்பியா இருக்கும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.